மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்தப்படக்கூடிய நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்கள் எமது செய்தியாளர் அருண் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருண், இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நில கையகப்படுத்தும் பணி நடைபெற்று வரக்கூடிய நிலையில தற்போது அமைச்சர் மூர்த்தி பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்ததை தொடர்ந்து தற்போது அப்பகுதி மக்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மேல்நிலை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் முன் மேல் ஏறி நின்று தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் தற்போது அந்த பகுதியில் பரபரப்பான சூழலானது காணப்படுகிறது. மேலும் அந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டு தற்போது அந்த பகுதியில் பொதுமக்களை அப்புறப்படுத்தும் பணியிலும் ஈடுபட்டிருக்கிறார் ஈடுபட்டிருக்கிறார்கள். மதுரை விமான நிலையத்தை பொறுத்தவரை நிலம் விரிவாக்கம் தொடர்பாக அறுநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி பதினேழு ஏக்கர் நிலமானது அந்த விரிவாக்க பணிக்கான பணிகளானது நடைபெற உள்ள நிலையில அக்கிராம மக்கள் மாநகராட்சிக்குள் மூன்று சென்ட் இடம் வேண்டும் மற்றும் வீடு கட்டி தர வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வைத்தனர். மேலும் மீள்குடி அமர்வு செய்யாமல் நிலம் மற்றும் வீடுகளை வழங்க மாட்டோம் என போராட்டத்தில் ஏற்கனவே அந்த கிராம மக்கள் ஈடுபட்டு வந்த நிலையில இன்று காலை தற்போது அந்த விமான நிலைய விரிவாக்க பணிகளுக்காக அதிகாரிகள் வருகை தந்த நிலையில் தற்போது ஆயிரக்கணக்கான போலீசார் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதி மக்கள் ஏற்கனவே கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த பகுதி மக்கள் தங்களுக்கு ஏற்கனவே அரசு சார்பில் அந்த விமான நிலைய விரிவாக்க பணிகளுக்காக ஏற்கனவே அவர்களுக்கு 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 ஒன்றரை சென்ட் இடம் வழங்கப்பட்டு இருக்கிற வழங்கப்படுவதாகவும், அதே போல அந்த பணிகள் அந்த விரிவாக்க பணிகளுக்காக நிலம் கையகப்படுத்துவதற்காக ஏற்கனவே அவர்களுக்கு அரசு சார்பில் பணமும் கொடுக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த பகுதி மக்கள் தங்களுக்கு மூணு சென்ட் நிலம் வேண்டும், மாநகராட்சிக்குள் இடம் வேண்டும், வீடு கட்டித்தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஏற்கனவே அமைச்சர் மூர்த்தி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வி அடைந்ததை தொடர்ந்து தற்போது நிலம் கையகப்படுத்துவதற்காக அதிகாரிகள் வந்த நிலையில் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மதுரை மாநகர போலீசாரும் புறநகர் காவல் நிலைய போலீசாரும் தற்போது அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த பகுதி பொதுமக்கள் போராட்டத்தில் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கும் வகையில் கவன ஈர்ப்பு போராட்டத்தின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தற்போது அந்த பகுதி மக்கள் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மீது நின்று தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை அப்புறப்படுத்தும் பணியிலும் காவல்துறையினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த இதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அருண்.
சம்பளம் கொடுத்த திமுக அரசு நாசமா போச்சு. இதோட இந்த பிரச்சனை நீங்க இப்ப அத்துமே சரிங்க, நீங்க வழி விடுறாங்க. அந்த பெண்களுக்கோ யாருக்கோ ஒரு காயம் இல்லாம, உள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு காயம் இல்லாம, இளைஞர்களுக்கு காயம் இல்லாம நீங்க போய் அவங்களை அப்புறப்படுத்துங்க பாப்போம். ஆனா எங்க பெண்களுக்கோ வீட்டுக்குள்ள இருக்கவங்க நீங்க அடிச்சு கதவை உடைச்சு ஏதாவது ஆச்சு, நீதிமன்றத்துல இருந்து பொதுஜனங்களுக்கும் நீங்க எல்லா இந்த தென் தமிழகத்துல தேவேந்திரனுக்கும் நீங்க பதில் சொல்லணும். இதுக்கு முழு காரணம் இந்த ஆடியோ.
மாவட்ட நிர்வாகம் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து தானே இருக்கீங்க. இப்படி என்ன இப்ப வன்முறையில ஈடுபட்டு இருக்காங்க, அவங்கள அப்புறப்படுத்துறது இவ்வளவு பேரை கூட்டி வந்துருக்கீங்களே.
நீங்க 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 உங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு கையகப்படுத்துறதுல ஆள் ஆளுக்கு அஞ்சு கோடி பத்து கோடி நீங்க ஏமாத்திட்டு போறதுக்கு நாங்களா கிடைச்சோம்?
அவகாசம் கேளுங்க.
உயிரோட விளையாடாதீங்க.
ஒரு வாரம் என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், எங்களுக்கு ப்ராப்பரா டைம் வேணும்.
ஒரு வாரம் கொடுத்தாங்க.
பத்து பேர் மண்ணெண்ணெய் வச்சிருக்கான், பத்து பேரும் நாங்க சொன்னாலும் கேட்க மாட்டோம், கொளுத்து செத்துருவான். இந்த பாவத்துக்குலாம் நீங்க தான் பதில் சொல்லணும். இது ஃபுல்லா அப்புறம் பாருங்க, தென் தமிழகம் முழுக்க யாரும் எல்லா வீடியோவும் எல்லா பக்கமும் போயிடுச்சு. இப்ப நீங்க குமிஞ்சதும் எல்லாரும் எல்லா ஊர்லயும் ரெடி ஆகிட்டு தான் இருக்காங்க.